இந்த அக்ஷய திருதியில என் ஆத்மார்த்தமான ஆஃபர், வைர நகை கேரட்டுக்கு 6000 ரூபாய் கம்மி.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
Rajini க்கு நான் லெட்டர் போட்டேன், அந்த திட்டத்தை இது பண்ணுங்க, நான் லெட்டர் போட்டேன்.
ரிப்ளை பண்ணாரா சார்?
ரிப்ளைலாம் பண்ணல. அப்புறம் அது செய்தியாச்சு.
தலைவரோட ஒப்புதலோட போட்டீங்களா? ஏன்னா உங்க
இல்லை, அப்போ நான் வந்து ஒரு வக்கீல்ன்ற முறையில் நான் போட்டேன்.
Rajini கொண்டு வந்த ஒரு திட்டத்துக்கு எதிராக சில மூவ்மெண்ட்லாம் பண்ணீங்க.
ஐயா ஜோதிமணி அவருடைய அமர்வுல இது நடந்த டாக்குமெண்ட் இருக்கு. அதுக்கு வந்து வெறி பிடிச்சி போய் எல்லாரையும் கடிக்கும். ராத்திரியும் கண்ணு முழிச்சிட்டு போனால் அது குரங்கு போய் கடிக்காது. எல்லோரும் Rajini தான் அதை சொல்றாரு.
இதுல Rajini எங்க வர்றாரு சார்? தலைவரும் Rajini ரொம்ப நெருக்கமா அறியப்படுறவங்க.
இல்லை, நான் வந்து ஒரு வழக்கறிஞராக போட்டேன். மலசரபாயில வந்துருச்சுன்னா பெரிய ஆபத்து. 555 பழமையான மரங்கள் எல்லா இயக்கங்களும் முன்னெடுத்தது. அப்போ அந்த அறிக்கை, இவரோட அறிக்கை, பாம்பு கடிச்சிடுது. ஒரு 25 கிலோமீட்டர் வரும், இன்னும் ஒரு 7 கிலோமீட்டர் தானே கட்டுனா முக்கால் மணி நேரத்தில் வந்துடணும். இல்லைன்னா தாண்டி அவன் அங்கே போறதுக்குள்ள உயிர் போயிடும். அந்த காட்டெலுமிச்சை மரம் வளரணும்னா அது சாப்பிட்டாதான் அந்த இது மரம் வந்து விதை பரவல் நடக்கும்.
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர் tiruvannamalai யின் புகழ்பெற்ற வழக்கறிஞர், சமூக நல ஆர்வலர், மதிமுகவின் தணிக்கை குழு உறுப்பினர் திரு பாசறை பாபு சார். வணக்கம் சார்.
வணக்கங்க.
நீங்கள் tiruvannamalai யில் பலராலும் அறியப்படுறதுக்கு முக்கியமான காரணம் ஏழை எளிய மக்களுக்கு அவங்க கொடுக்குற ஃபீஸில் நீங்கள் பெரிய அளவில் வாதாடி வெற்றி பெற்று கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் போக்சோ வழக்குகளில் நீங்கள் காட்டுற தீவிர முன்னெடுப்பு, ஆர்வம், இதன் காரணமாக நீங்கள் அறியப்பட்டு வரீங்க. நீங்கள் எப்படி சார் இப்படி ரெட்டை குதிரையில் சவாரி பண்ணுற மாதிரி ஒரு பக்கம் வழக்கறிஞர், இன்னொரு பக்கம் கட்சி பணி, இன்னொரு பக்கம் சமூக நல ஆர்வலர், tiruvannamalai இங்கே சுற்றியுள்ள பகுதிகளில் பல முன்னெடுப்புகளை எடுத்திருக்கீங்க. இது முதல்ல அந்த பயணம் எங்கிருந்து தொடங்கியது சார்?
ஒரு வழக்கறிஞராக வந்து ஆகணுன்ற ஒரு எண்ணம் வந்துச்சு. அதனால் அதுக்கு முன்னாடி வந்து எனக்கு வந்து ஒரு இலக்கு இல்லை. ஒரு வழக்கில் என் தந்தை வந்து சிக்கிட்டு, அது சர்வீஸ் மேட்ரு அந்த மாதிரியான அவர் தலைமை ஆசிரியர் இருந்தார். அப்போ அவர் வழக்கில் நியாயமாக அவருக்கு வர வேண்டிய அந்த பதவி உயர்வு சம்மந்தமான ஒரு வழக்குக்காக போனார். அந்த வழக்குக்கு போயிட்டு அப்பா வந்து பேசிகிட்டு இருந்தார். ஏதோ சுற்றிட்டு இருக்கான், அவன் வந்து ஒரு வக்கீலானா நல்லா இருக்கும்னு பேசிகிட்டு இருந்தார். அவன் என் காதில் விழுந்துச்சு. சரி, ஏன் நம்ம வக்கீலானா என்னன்னு நினச்சேன். ஆனால் அதுக்கு முன்னாடி வரைக்கும் tiruvannamalai யில் அப்படி ஒரு இடத்துல என்ன ஒரு வேலிகள் போடப்பட்டு வளர்க்கப்பட்டவன் தான். சென்னை போன்ற ஒரு மகனும் டாக்டர் அம்பேத்கர் சட்டக்கல்லூரியில் போயிட்டு வந்தோடனே அந்த அங்கே அமைந்த களம், அங்கேருந்து நான் அந்த சந்தித்த களங்கள், அங்கே இருக்கிற போராட்டங்கள், அப்பொழுது அந்த மண்டல் கமிஷன் போராட்டங்கள், அந்த ஆதரவு போராட்டங்கள் எல்லாமே வந்து வடநாட்டில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் அது எதிர்ப்பு போராட்டங்கள் இது பண்ணாங்க. அப்போ விபி சிங் பிரதமராக இருந்தப்போ அப்போ அந்த மாதிரியான போராட்டங்கள், மாணவர்களுக்கு அந்த தடைக்கல்வி அந்த பிரச்சனைகள் சம்மந்தமாக அங்கே போராடிய களங்கள்லாம் வந்து மக்களுக்காக நம்ம சேவை செய்யணுன்ற ஒரு எண்ணம் இருந்துச்சு. அதனால தான் அந்த மாதிரியான எண்ணத்தை அந்த கல்லூரி எனக்கு அந்த மாதிரி மனசில் வந்துச்சு. அதனால் நான் அதை பண்ணிகிட்ருக்கேன்.
உங்களை பற்றி விசாரிக்கும் பொழுது நீங்கள் Rajini கொண்டு வந்த ஒரு திட்டத்துக்கு எதிராக சில மூவ்மெண்ட்லாம் பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி.
tiruvannamalai யில் ஒரு 2017 பெரிய பிரச்சனை ஆச்சு. கிரிவல பாதை, அதான் மலைவள பாதை, கிரிவலம்னு சொல்லக்கூட மலைவள பாதை தான். அந்த மலை வந்து அந்தளவுக்கு அடர்ந்த காடு, சோழநதி காடு. அந்த இடத்துல அடிக்கடி பிரச்சனை வரும்போது அப்பொழுது இருந்த அரசாங்கம் ஒரு திட்டத்தை கொண்டு வந்து 110 கோடி ஒதுக்கிட்டாங்க. எல்லாம் ரோடு போடுறாங்க, இது பண்ணுறாங்கன்னா அந்த இடத்துல மரங்கள்லாம் டிஸ்டர்ப் ஆகுது. அந்த மரங்கள்லாம் எல்லாத்தையும் ஒரு சில இடத்துல மரத்தை அதுக்கு குழுலாம் போட்டாங்க. அப்போது எங்களுக்கு மருத்துவ வசதி இல்லை எல்லாமே சொல்கிறாங்க. அப்போ அதுக்காக என்ன பண்ணுறாங்க, அந்த ஊர் தலைவருங்க எல்லாம் சொல்லி எல்லாம் என்ன பண்ணுறாங்க, இந்த மருத்துவ வசதி வேணும் அது வேணும்னு சொல்கிறாங்க. அவங்க எல்லாம் ஒரு வீடியோலாம் போடுறாங்க, கூட்ட நெரிசல் அதிகமாக இருக்குது, அதனால் வந்து ரோடை விரிவுபடுத்தணும். ஆனால் அவங்களோட நோக்கம் வந்து அப்படி விரிவுபடுத்தினாங்கன்னா காடு காடாக இருக்காது. ஏன்னா 3000த்துக்கு மேற்பட்ட மூலிகைகள் வந்து tiruvannamalai யில் இருக்குது. அந்த மூலிகை காற்றுக்காக தான் முத முதல்ல எல்லாம் மலைவளம் இளையராஜா துவங்கினார். அவர் அந்த மலைவளம், அவர் பௌர்ணமி மலைவளம்ன்றது பழைய காலத்தில் இல்லை. தீப டைம் சுற்றுவாங்க, சோமவாரம் திங்கக்கிழமை சுற்றுவாங்க. இப்போ நாள்தோறும் லட்சக்கணக்கில் சுற்றுறாங்க. அந்த மாதிரி நிலைமை ஆயிடுச்சு. அப்போ எல்லாம் அதை சுற்றும் போது அந்த மூலிகை காற்றுக்காக அந்த மூலிகை காற்று ஒரு அந்த சோழநதி காடு அந்த ஒரு 2 கிலோமீட்டர் நீளத்துக்கு அந்த மூலிகை காற்று வரும். அந்த மூலிகைகள் பார்த்தீங்கன்னா அப்படியே புல் பூண்டு மாதிரி தான் இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் தான் உயரம் இருக்கும். அதை வந்து நீதிமன்றத்தில் போயிட்டு மக்கள் கருத்தின் சார்பில் நானும் என்னுடைய நண்பர் வழக்கறிஞர் அபிராமன் அவர் நாங்கள் 2 பேர் பிரிச்சுக்கிட்டோம். அவங்க வந்து அஃபிஷியல்ஸ் என்னென்ன தவறு பண்ணுறாங்களோ நான் பேசுகிறேன், நீங்கள் இயற்கையை பற்றி பேசுகிறேன். நான் ஒரு அந்த ஒரு சம்பவத்தை ஐயா ஜோதிமணி அவருடைய அவர்கள் அமர்வில் இது நடந்த டாக்குமெண்ட் இருக்குது, அதில் நாங்கள் போய் பேசணும். நான் அப்போ அதில் வந்து இவங்க அப்போ சொன்னாங்க, அந்த நெடுஞ்சாலைத்துறை வந்து நாங்கள் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சோன்னு கொஞ்சோன்னு லைட்டாக போகிறோம் லைட்டாக போகிறோன்னு சொன்னாங்க. இல்லைங்க, அதுக்கு சொன்னேன், காட்டெலுமிச்சை மரம்னு ஒரு மரம் இருக்குது. அந்த மரம் எவ்வளோ தான் வளரும்னா சும்மா கொஞ்சம் தூரம் தான், ஒரு 4 அடி தான் வளரும், 100 வருஷம் ஆனால் கூட. அந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மரத்தோட பொந்தில் தான் வந்து அந்த மரம் அந்த பழத்தை சாப்பிட்டுட்டு தான் அந்த மரம் நாய் இருக்கும். அந்த அந்த காட்டெலுமிச்சை மரம் வளரணும்னா அது சாப்பிட்டாதான் அந்த இது மரம் வந்து விதை பரவல் நடக்கும். அதனால் இது வந்து உயிர் சுழல், உயிர் சங்கிலிங்க. இல்லைன்னா நீங்கள் புல் தான் எடுக்கிறேன் பூண்டு தான் எடுக்கிறேன்னு சொல்லிட்டா அப்படியே அதெல்லாம் எடுத்து போட்டுருவாங்க. அது மூலிகைன்னு அவங்களுக்கு தெரிய போகிறதில்ல. அதனால் அப்படி இல்லைன்னா மரணம் அழிஞ்சு போயிடும், அந்த மரமும் போயிடும். ஏன்னா இந்த ஊரில் கூட மொரிஷியஸில் கூட ஒரு மரமே இல்லை, ஒரு பறவை இல்லாதனால அந்த மரம் இல்லை. இன்றைக்கும் அவங்க அது என்னென்னவோ பண்ணி பார்க்குறாங்க, அந்த விதை வச்சுட்டு பண்ண முடியாது. விதைகள் வந்து பறவைகளால் தான் சாப்பிட்டுட்டு தான் வர முடியும்னு சொல்லிட்டு அப்போ அதில் வந்து நான் அதில் வந்து அந்த tiruvannamalai சார்ந்த இளைஞர்கள்லாம், அமைப்புகளை சார்ந்த இளைஞர்கள்லாம் அப்போ நாங்கள் போய் பேசணும். அதுக்கு நல்லா அதை வந்து எங்களையே கோட் பண்ணி இந்த tiruvannamalai யிலேருந்து இளைஞர்கள் வந்தாங்க. அவங்க கூட tiruvannamalai அந்த அந்த வழக்கறிஞர் பார் வந்தாங்க அப்படின்ற மாதிரி நீதிமன்ற தீர்ப்புலேயே இதனால் வந்து இது மக்கள் சார்ந்த அதில் வந்து முக்கியமான ஒரு விஷயம் சொல்லியிருப்பார். இப்போ வந்து அந்த கிரிவல பாதையில் இருக்கிற பழைய மருத்துவமனையை மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலாக ஆகணும்னு அதோட தீர்ப்பு சொல்லுது, 2017 தீர்ப்பு. ஏன்னா இப்போ கிரிவல பாதையில் ஏதாவது ஒரு ஆபத்து வந்தால் அவங்களுக்கு வந்து அந்த நோயாளிகளை பாதுகாக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த அரசு மருத்துவமனை 7 கிலோமீட்டர் இங்கேருந்து போகிறதுக்குள்ளே அவர் உயிர் போயிடும். அந்த அவசர சிகிச்சை பிரிவு இங்கே இருக்கணும்னு சொன்னாங்க. ஆனால் அந்த தீர்ப்பு அப்போ 2017 அந்த தீர்ப்புல வேறு ஏதோ மருத்துவமனைகள் அந்த அலுவலகங்கள் வருது. இது வந்து மக்கள் வரி பணத்தில் வந்த மருத்துவமனை. பார்த்தீங்கன்னா விழுப்புரத்துலேயும் அதுனா பழைய மருத்துவமனை இயங்குது. இங்கே பழைய மருத்துவமனை சின்ன சின்ன பிரிவு தான். ஒரு பாம்பு கடிச்சிடுது, ஒரு 25 கிலோமீட்டர் வரும், இன்னும் ஒரு 7 கிலோமீட்டர் தானே கட்டுனா முக்கால் மணி நேரத்தில் வந்துடணும். இல்லைன்னா தாண்டி அவன் அங்கே போகிறதுக்குள்ளே உயிர் போயிடும். அதனால தான் இந்த மருத்துவமனை வேணும். அதுதான் நிறைய அப்போ இந்த தரப்பு மனுதாரர் தரப்பில் இருந்தவங்களாம் பண்ணாங்க, ஆர்கியூ பண்ணாங்க. அதனால் இந்த ஹாஸ்பிட்டலில் கிரிவல பாதையிலேயே மலைவள பாதையிலே நம்ம அதை சரி பண்ணணும்னு சொன்னாங்க. அந்த தீர்ப்பு தீர்ப்பாகவே இருக்குது. அது செயல்படுத்தி இருந்தால் இப்போ ஓரளவுக்கு இப்போ இன்னும் நிறைய வராங்க மக்கள். அவங்களுக்கு ஒரு ஆபத்துன்னா அங்கே தான் போகணும். இந்த மருத்துவமனை மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலாக இருந்தால் அது வந்து தமிழக அரசு கவனத்தில் எடுத்துக்கணும் அந்த தீர்ப்பை. அது ஒன்றுங்க.
ம்.
பல ஆண்டுகளுக்கு முன்னால் 2010 அப்போ வந்து ஒரு நடிகர் இறந்து போன நடிகர் மயில்சாமி என்ன பண்ணார், தீபத்துக்கு ஏதாவது செய்யணும் செய்யுங்கன்னு கேட்டப்போ அவர் நான் லைட்டு போட்டு வரேன் சும்மா பட்டாசு அடிங்கன்னாராம் அவர். அப்போது லைட்டு போடுறேன்ட்டு லேசர் லைட் போட்டார். அப்போது லைட்டாக ஒரு டெம்பரரி லைட் வந்து 3 நாள் போட்டாங்க. உடனே என்ன பண்ணிட்டாங்க, அப்போ 2010 அப்போ இருந்த அந்த அந்த அறங்காவலர் குழு உடனே நம்ம வந்து லேசர் லைட் போடுற முடிவு பண்ணப்போ அப்போ வந்து இந்த கோபுரத்தை பற்றி நான் சொன்னேன். இந்த கோபுரம் வந்து சுண்ணாம்பால் கட்டப்பட்ட கோபுரம்.
எந்த கோபுரம் சார்?
இது வந்து ராஜகோபுரம், எல்லா கோபுரமே 9 கோபுரத்துக்கும் லைட் போடுற மாதிரி பிளான் பண்ணியிருந்தாங்க.
ஓகே.
அப்போ சுண்ணாம்பில் கட்டப்பட்ட கோபுரம் அந்த பார்த்தீங்கன்னா வெயிலில் வந்து வெப்பத்தால் விரிவடையும், இரவுல வந்து சுருங்கும் போது அந்த லேசர் லைட்டு போட்டு அடிச்சிங்கன்னா அது வந்து கோபுரத்துக்கு ஆபத்து.
ம்.
இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அங்கே நிறைய பறவைகள் இருக்குது.
ம்.
கிட்டத்தட்ட புறா மட்டும் இல்லை, நிறைய பறவை, செம்போத்து இருக்கும். செம்போத்துலாம் இப்போ ரொம்ப தூரம் பறக்காது.
ம்.
நிறைய அந்த சிட்டுக்குருவிகள், நிறைய வகை பறவைகள்லாம் இருக்குது. அதில் வந்து அந்த ரெட்டைவால் குருவி, செம்போத்து தான் நிறைய இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல குரங்குகள் வந்து அந்த மேலே போய் உக்காரும். குரங்குங்க வந்து நைட்டு தூங்கணும், சும்மா உட்காந்து கண்ணை மூடிட்டு உட்காந்து.
ம்.
நீங்கள் லைட் ஃபுல்லாக லைட் போட்டிங்கன்னா பகல்லையும் தூங்காத குரங்கு, இரவில் போய் சும்மா உக்காந்துருக்கும் கோபுரத்தில்.
ம். ம்.
எல்லா லைட்டும் நீங்கள் அடிச்சிங்கன்னா அதுக்கு வந்து வெறி பிடிச்சி போய் எல்லாரையும் கடிக்கும். ராத்திரியும் கண்ணு முழிச்சிட்டு போனால் குரங்கு போய் கடிக்க ஆரம்பிச்சு.
ஓகே. இவ்வளோ ஆபத்து.
பறவைகள் தான், பறவைகள் முக்கியமாக பறவைகளுக்கு பாதிப்பு அப்படின்னு பறவைகள் பார்க்கணுன்னு தான் நான் அதை வந்து அப்போ வந்து அப்பொழுது அந்த முன்னெடுத்து அப்போ வந்து உங்கள் பத்திரிகையில் தான் அந்த செய்தி போட்டாங்க Nakkheeran. அதுக்கப்புறம் மற்ற பத்திரிகைகளில் செய்தி போட்டாங்க. நான் மட்டும் இல்லை, எல்லோரும்.
இதுல Rajini எங்க வர்றாரு சார்?
இதில் Rajini வந்து Rajini தான் அதை சொல்கிறார், லேசர் லைட்டு Rajini போடுறார், நான் போடுறேன்னு சொல்லிட்டார்.
ஓ ஓகே ஓகே
லேசர் லைட் 9 கோபுரத்துக்கு போடணும், ஸ்கீம்லாம் ரெடி பண்ணிட்டாங்க, திட்டம் லேசர் லைட் போடுறேன்னு.
ஓகே. ஆ
அந்த லேசர் லைட் வந்தால் என்றைக்கும் பாதிப்பு தான். இப்போ கூட சாதாரணமாக கிராமப்புறத்தில் இந்த உயர் கோபுரம் போடுறாங்க. நீங்கள் அது அந்த வெளிச்சம் போய் எந்த நிலத்துல விழுதோ, நீங்கள் கிராமத்தில் பாருங்கள், அந்த லைட்டு போய் நிலத்துல எங்கே விழுதோ, சாதாரண லைட்டு அந்த இப்போ ஹைட்டாக போட்டிருக்காங்க கிராமங்களில், அந்த லைட்டு எந்த இடத்துல நிலத்துல விழுதோ அந்த இடத்துல பயிர் முளையாது. இது கிராமத்தில் ஒரு தலைவரே என்கிட்ட சொன்னார். இதுதான் நிலைமை, இப்படிப்பட்ட நிலைமை தான் வந்து போயிட்டுருக்குங்க. அதனால தான் அப்போது சொன்னோம். அப்போ அந்த திட்டத்தை இன்றைய அரசு தான் அப்பயும் இருந்துச்சு. அந்த திட்டத்தை அவங்க வந்து ரத்து பண்ணிட்டாங்க, அந்த திட்டத்தை கொண்டு வரல. அதனால் ஒரு பறவைகளை காப்பாற்றுறது, ஏன்னா பறவைகளுக்கு யார் போய் ஆஜராக முடியும்? பறவைகளுக்கு அது நான் மட்டும் இல்லை, அப்போது சார்ந்திருக்க சின்ன சின்ன அமைப்புகள், நான் சார்ந்திருக்கிற மறுமலர்ச்சி திமுகவை சார்ந்திருக்கிற நண்பர்கள், எங்கள் இயக்கத்து நண்பர்கள், மற்றவங்க எல்லாமே சின்ன சின்ன அமைப்புகள், சூழல் சார்ந்தவங்கெல்லாம் போயிட்டு இது பண்ணுவாங்க. அதனால் நான் மட்டும் அதுக்கு காரணம் இல்லை. அது முன்னெடுத்து லெட்ரு போட்டேன் Rajiniக்கு, நான் லெட்ரு போட்டேன், இந்த திட்டத்தை இது பண்ணுங்க, நான் லெட்ரு போட்டேன்.
ரிப்ளை பண்ணாரா சார்? அது
ரிப்ளைலாம் பண்ணல, ஒரு லெட்ரு ஒன்று போட்டேன். அப்புறம் அது செய்தியாச்சு. செய்தியாகி அப்போ இது வந்து
இது உங்கள் தலைவரோட ஒப்புதலோட போட்டீங்களா? ஏன்னா உங்கள் தலைவரும் Rajini யும்,
இல்லை அப்போ நான் வந்து ஒரு வக்கீல்ன்ற முறையில் நான் போட்டேன். நான் ஒரு இல்லை நான் வந்து ஒரு வழக்கறிஞராக போட்டேன்.
ஏன்னா உங்கள் தலைவரும் Rajini ரொம்ப நெருக்கமாக அறியப்படுறவங்க,
நான் தொழில் சார்ந்த போடுற மாதிரி போட்டேன்.
tiruvannamalai சார்ந்த நபராக.
திருவண்ணாமலை சார்ந்த ஒரு சாதாரணமான ஒரு இயற்கையை நேசிக்கிற ஒரு மனிதனாக தான் போட்டேன். அதில் வந்து கட்சி அடையாளம் இப்போ கூட இது மாதிரி போராட்டங்களோட கட்சி அடையாளம் இது வழக்கறிஞர், தனிப்பட்ட வழக்கறிஞராக தான் நான் வந்து இது பண்ண தவிர இது
இந்த மாதிரி சமயங்களில் உங்கள் கட்சி தலைமை உங்களுக்கு ஆதரவாக இருக்குமா அல்லது வேணாம்ப்பா அந்த ஏன் போய்?
இல்லை. இப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்ம யாத்திரை நிவாஸ் முதல்ல வந்து கட்டுறதுக்கு இங்கே முயற்சி பண்ணாங்க மலை சுற்றுற பாதையில். அதே சோனநதி காட்டில், சோனநதி தோப்பில் அந்த இடத்துல கிட்டத்தட்ட 585 பழமையான மரங்களை வெட்டுறதுக்கு முயற்சி பண்ணப்போ அப்போ வந்து இந்த கவனத்தை என் தலைவர்கிட்ட கொண்டு போனேன். அதுக்கு வந்து மிகப்பெரிய போராட்டம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. போராட்ட பந்தல் எல்லாம் தயாராகிட்டோம். அப்போ எல்லா தமிழ்நாட்டில் அனைத்து செய்தித்தாளையும் அவருடைய அறிக்கை தான் அருமையான அறிக்கையை தலைவர் வைகோ வந்து வெளியிட்டார். அந்த 585 பழமையான மரங்களை வெட்டி விட்டு அந்த இடத்துல வந்து தங்கும் விடுதி கட்டுறது வந்து தப்பு. இன்னொன்று மலசர பாதையில் வந்துருச்சுன்னா பெரிய ஆபத்து. 585 பழமையான மரங்கள் இன்றைக்கி அந்த மரங்கள் நிற்குதுன்னா அதுக்கு வந்து எல்லா இயக்கங்களும் முன்னெடுத்தது. அப்போ அந்த அறிக்கை, இவரோட அறிக்கை அற்புதமான ஒரு அறிக்கை, அருமையாக அது என்னென்ன பறவைகள் இருக்குது, சோழநதியில் என்னென்ன விலங்குகள் வாழுதுன்னு ஒரு அருமையான ஒரு அறிக்கை அவர் கொடுத்தார். அந்த போராட்ட காலத்தில் கொடுத்தோம்னா உடனே எனக்கு நிறுத்திட்டாங்க. இவரோட அறிக்கை முக்கியமான காரணம். மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியில் அவங்களும் அறிக்கை கொடுத்தாங்க. இவர் மருத்துவர் ராமதாஸ் அவர் ட்வீட் போட்டார், அவரும் இது பண்ணார். இவரோட அறிக்கை ஃபுல்லாக முழுமையாக சொல்லி ஒரு அறிக்கையை கொடுத்தது இவர் தான்.
நன்றி சார்.
நன்றிங்க.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.